சுபநேர நிகழ்வுகளை இம்முறை 4 இடங்களை இணைத்து ஒளிபரப்ப சுயாதீன தொலைக்காட்சி நடவடிக்கை எடுத்தது. சுயாதீன தொலைக்காட்சி பத்திரமுல்லை தலைமையக வளவு, எம்பிலிப்பிட்டிய, கடுவல, அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உள்ள இலங்கையர்களையும் இணைத்துக் கொண்டு இந்த ஒளிபரப்பு முன்னெடுக்கப்பட்டது. சுயாதீன தொலைக்காட்சி தலைமையக வளவில் சுப நேரத்தில் அடுப்பு மூட்டி பால் பொங்க வைக்கப்பட்டது. இம்முறை சுயாதீன தொலைக்காட்சி புத்தாண்டு விழா எம்பிலிப்பிட்டியவை மையமாக கொண்டு அப்பகுதியிலிருந்து இந்த சம்பிரதாய நிகழ்வு இடம்பெற்றது.
සරත්චන්ද්‍ර නිවසේ සිට සිරිත් විරිත් කරනා විට.
இதே நேரம் அரச சுபநேர நிகழ்வு கடுவல பகுதியை மையமாக கொண்டு பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தலைமையில் இடம்பெற்றது. பிரதமர் மரக்கன்றொன்றையும் நாட்டி வைத்தார்.
මේ පැලු සිටුවීමේ අවස්ථාව සමගින් තමයි මේ ආකාරයෙන් මේ වැඩ ඇල්ලීමේ කටයුතු වෙනුවෙන් ඉටු කරනු ලබන්නේ.
அமெரிக்காவின் லாஸ் ஏஞ்சலஸ் நகரில் உள்ள இலங்கையர்களும் சுப நேரத்தில் சுயாதீன தொலைக்காட்சியுடன் இணைந்து கொண்டனர். சுப நேரத்தில் கடமைகளை ஆரம்பிப்பது, கொடுக்கல் வாங்கல், உணவு உட்கொள்வது உள்ளிட்ட சகல சம்பிரதாய நிகழ்வுகளும் சகல இடங்களிலுமிருந்து இடம்பெற்றன. இதே நேரம் புத்தாண்டு பிறந்தது முதல் ரசிகர்களுக்கு பல்வேறு நிகழ்ச்சிகளை வழங்க சுயாதீன தொலைக்காட்சி நடவடிக்கை எடுத்தது. கலாசார விடயங்கள் தொடர்பாக புத்திஜீவிகளுடனான கலந்துரையாடல், கலைஞர்களின் பங்களிப்புடன் பல்வேறு நிகழ்ச்சிகளும் இசை நிகழ்ச்சிகளும் இடம்பெற்றன. ITN ஆணழகன் அழகு ராணியை தெரிவு செய்யும் நிகழ்ச்சி இன்று இரவு இடம்பெற்றது. சுயாதீன தொலைக்காட்சி இம்முறை புத்தாண்டு நிகழ்வுகளை எம்பிலிப்பிட்டிய பகுதியிலிருந்து வழங்குகின்றது. இது நாளைய தினம் முழுவதும் இடம்பெறுவதுடன் புத்தாண்டு விளையாட்டு நிகழ்வுகளும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. நாளை இரவு ரசிகர்களுக்காக மாபெரும் இசை நிகழ்ச்சி ஒன்றும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது.
තියාගන්න අප්‍රේල් 15.
ITN සංගීත.